அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, சிறந்தவர்களே, நல்லவர்களே, ஒரே ஒரே துவா, உங்களோட எல்லா வகையான தேவைகளும் இன்ஷா அல்லாஹ் நிறைவேறும். இப்போ உங்களுக்கு ஒரு ஊடு தேவை, வசதி இல்லை, அல்லது உங்களோட ஊடு வித்துப்படணும், வித்துப்படுவதில்லை, அல்லது உங்களுக்கு கல்யாணம் நடக்குது இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்குது இல்லை, ஒரு தேவையும் நடக்குது இல்லை, உங்களுக்கு பல விதமான தேவைகள் இருக்கும், அல்லது கடையில் வியாபாரம் நடக்குது இல்லை. இந்த துவாவை மட்டும் ஒரு நாளைக்கு நூற்றி பதினோரு தடவை ஓதி நீங்கள் சொன்னால் இன்ஷா அல்லாஹ் உங்களோட எல்லா வகையான தேவைகளும் கட்டாயம் நிச்சயமாக நிறைவேறும். என்ன துவா? லா இலாஹ இல்லல்லாஹ் குன் ஃபயகூன் ஃபீ முல்கிஹி. அப்படித்தான், லா இலாஹ இல்லல்லாஹ் குன் ஃபயகூன் ஃபீ முல்கிஹி, இவ்வளோ தான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மீது தவக்கல் வச்சு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் நிறைவேற்றி தந்தே தீர்வான். லா இலாஹ இல்லல்லாஹ் குன் ஃபயகூன் ஃபீ முல்கிஹி.